நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான், பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம். நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே ஐந்தாவது மாதத்தினுடைய ஆசீர்வாத வார்த்தையாக, தியான வார்த்தையாக, நிச்சயமாக ஒரு நல்ல வாக்குத்தத்த வார்த்தையாக இணைந்து வாசியுங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல இருபதாவது வசனம். எல்லாரும் இணைந்து எடுத்துக்கொள்ளுங்கள்.
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
ஆ ஆ ஆ
இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார்.
ஆ
ஆமென்.
என்றார். ஆமேன். இதோ உலகத்தின் எது வரைக்கும் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நமக்காக கல்வாரியில ஜீவனை கொடுத்த ஆண்டவர் எங்கே இருக்கிறார்? நம்மோடு இருக்கிறார். வாயை திறந்து சொல்லுங்க. உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் எனக்கு உதவி செய்கிற ஆண்டவர் வேற எங்கேயும் இல்லை. எங்க இருக்கிறாரு? என் கூட இருக்கிறார். எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். ஆண்டவர் என் கூட இருக்கிறார். எதற்காக இந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார் என்றால், அவரால் படைக்கப்பட்ட மனிதன், அவன் மனிதன், அதாவது தேவத்தினுடைய சக்தி என்பது வேறு, மனிதனுடைய அந்த குணாதிசயங்கள் என்பது வேறு. எல்லாத்துக்குமே தெரியும் உங்களுக்கு. தன்னால படைக்கப்பட்ட மனிதன் இந்த உலகத்துல, அதாவது அவனுக்காக கொடுக்கப்பட்ட உலகத்துல ஒரு வெற்றி வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் அவனால மட்டும் என்ன செய்யாது? முடியாது. எல்லாரும் சொல்லுங்க, அவரால் படைக்கப்பட்ட மனிதன் இந்த உலகத்துல ஒரு வெற்றி வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் அவனால மட்டும் என்ன செய்யாது? முடியாது. அவனுக்குள்ள ஒரு துணை வேண்டும். அந்த துணைக்காக உலக மக்கள் என்ன பண்றாங்க? அநேக காரியங்களை நாடுகிறார்கள். என்ன பண்றாங்க? டெய்லி என்ன பண்றாங்க? அப்படியே எல்லாம் நல்லா பாடி எக்ஸசைஸ் பண்றாங்க. அப்படியே சில காரியங்களை என்ன பண்றாங்க? செய்யறாங்க. மூச்சு பயிற்சி செய்யறாங்க. இன்னும் அநேக காரியங்களை தியானங்களை பண்றாங்க. அநேக சக்திகளை தங்களுக்குள்ள என்ன பண்றாங்க? வளர்த்து கொள்கிறார்கள். எதற்காக சொல்லுங்க பார்ப்போம். எதற்குமா பண்றாங்க அப்படி? எதற்கு பண்றாங்க?
ஏதாவது சேவைகள் வரும்பொழுது அவைகளை என்ன பண்ண வேண்டும்? உபயோகிக்க வேண்டும் என்பதற்கு. ஏன்னா மனுஷனுக்கு there is a limit, அவனால் அந்த லிமிட்டை தாண்ட முடியாது. அந்த லிமிட்டை அவன் பிரேக் பண்ணி மேலே போடணும்னா இப்பேற்பட்ட சக்திகளை தங்களுக்குள்ள உள்வாங்கிக் கொள்கிறார்கள். இவைகள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும், தியான சக்திகள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும். அதை வைத்துதான் ஆண்டவர் சொல்றாரு, எப்பா உங்களால இந்த உலகத்துல ஒரு வெற்றி வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் நான் உங்களோடு இருக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க. என்னால் படைக்கப்பட்ட அருமையான சகோதரரே சகோதரிகளே, ஆண்டவர் சொல்றாரு, இந்த உலகத்துல நீங்கள் ஒரு வெற்றி வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் உங்களோடு நான் என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். எதற்காக இருக்க வேண்டும்? உங்களுக்கு நன்றாய் தெரியும். இந்த நம்முடைய நாட்களிலே நம்முடைய ப- பகுதிகளிலே எல்லா அஹ், நம்முடைய அஹ், கூட இருக்கிறவங்க ஏதாவது ஒரு அமைப்பில் இருப்பாங்க. அப்படித்தானே? அப்படித்தானே? நம்முடைய ஆலய அமைப்பில் நம்ம இருக்கிறோம். அதே போல மற்றவங்க என்ன செய்வாங்க? ஏதாவது ஒரு அமைப்பிலே இருப்பார்கள். ஏதாவது ஒரு அமைப்பு, ஏதாவது ஒரு கட்சிகளிலே தங்களை என்ன பண்ணுவாங்க? இணைத்து கொள்வார்கள். எதற்காக? எதுக்குமா? மாசம் மாசம் ஏதாவது கொடுப்பாங்க, சந்தா கொடுப்பாங்க, இல்லது ஆண்டு சந்தா கொடுப்பாங்க, இல்லது ஏதாவது ஒன்று செய்வாங்க. எதற்காக? சேவைகள் வரும்பொழுது என்ன சொல்லுவாங்க? நாங்க என்ன பண்றோம்? அந்த அமைப்பு கூட இருக்கிறோம், இல்லது இந்த இதுல நாங்க என்ன பண்றோம், லிங்கா இருக்கிறோம் சொல்லி தங்களுடைய அந்த அஹ், ஒரு ஒரு எங்க கூட இவங்க இருக்கிறாங்க சொல்வதற்காகத்தான். ஆமென் சொல்லுங்க. அதே போல நம்மோடு ஆண்டவர் எதற்காக சொல்கிறார் என்றால், உலகத்தினுடைய பிரச்சனைகளை நீங்கள் நீங்க எதிர்கொள்வதற்கு, ஆவிக்குரிய வாழ்க்கையை வெற்றிகரமாய் வாழ்வதற்கு ஆண்டவர் நம்ம கூட என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். எத்தனை பேர் நீங்க ஆசைப்படுறீங்க ஆண்டவர் எங்க கூட இருக்க வேண்டும்? எல்லாரும் எத்தனை பேர் நீங்க ஆசைப்படுறீங்க சொல்லுங்க பாப்போம். எத்தனை பேர் விரும்புறீங்க? சரி, இந்த உலகத்தின் பார்வையில ஆண்டவர் என் கூட இருக்கிறார் என்று சொன்னா அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க? என்னையா வித்தியாசம்? எங்க போட்டோ எடுத்து காமி பார்ப்போம், இல்லது செல்ஃபி எடுத்து காமி பார்ப்போம், உன்னால நிரூபிக்க முடியுமான்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? கண்டிப்பா கேட்பாங்க. இன்னும் நாங்களும் உங்களை மாதிரி தான் இருக்கோம், நாங்களும் உங்களை மாதிரி தான் போறோம், நாங்களும் உங்களை மாதிரி தான் இருக்கோம், உன் கூட ஆண்டவர் இருக்கிறாருன்னு சொல்லி எங்க இருக்கிறாரு? வாசியுங்கள், கொலோசியர் ஒன்று இருபத்தி ஏழு. ஆண்டவர் நம்மோடு இருப்பது என்பது அது எப்பேற்பட்ட காரியமா? சத்தமாய் வாசியுங்கள். கொலோசியர் ஒன்று இருபத்தி ஏழு.
புறஜாதிகளுக்குள்ளே விளங்கிய இந்த ரகசியத்தில் உள்ள மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்று தேவன் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு தெரியப்படுத்த சித்தமானார்.
ஆ ஆ ஆ ஆ ம்
கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம்.
ஆ ரகசியம் என்னவா அது? ஆண்டவர் நமக்குள்ள வாசம் பண்ணுகிறது. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் உங்களோட இருப்பேன் என்று சொல்லி நம்மோடு இருப்பது அது என்னதான்? அது ரகசியம். வாய் திறந்து சொல்லுங்க. ரகசியத்தை வெளியே சொல்லக்கூடாது. வெளியே சொன்னால் என்ன செய்யாது? தெரியவும் செய்யாது. இதன் அடிப்படையில பார்த்தீங்கன்னா தேவன் மனிதனோடு வாசம் பண்ணுகிறார். ஆமென் சொல்லுங்க. தேவன் எங்களோடு எங்க குடும்பத்தோடு வாசம் பண்ணுகிறார். எத்தனை பேரு சந்தோஷமாய் நம்ம ஆமென் சொல்ல முடியும்? சத்தம் ஆமென் சொல்லுங்க. இது என்னது? இது ரகசியம். நான் சொன்னேன்னா கண்டிப்பா மற்றவங்க கேட்பாங்க, நீங்க சொன்னாலும் கேட்பாங்க. காமி பார்ப்போம், செல்ஃபி எடு பார்ப்போம், நம்மளால சொல்ல முடியாது. இவைகளை ஆண்டவர் ரகசியமாக வைத்திருக்கிறார். சரி, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்க கூட இருப்பேன். தேவன் அவருடைய சக்தி என்பது வேறு, மனித சக்தி என்பது வேறு வேறு. ரெண்டும் தனித்தனியாக இருப்பதற்காக ஆண்டவர் மனிதனை உண்டாக்கவில்லை. தெய்வத்தின் சக்தி மனிதனோடும் மனிதனுடைய எண்ணங்கள் ஆண்டவரோடும் இணைந்து இருப்பதற்காகவே நாங்கள் எல்லாம் படைக்கப்பட்டவர்கள். ஆமென் சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க. அது அந்த ரகசியத்தை இன்று என்னன்னு பார்ப்போம். ஆண்டவர் நம்ம கூட இருக்க வேண்டும் என்றால் நமக்குள்ள ஒன்று இருக்கக்கூடாது. என்னம்மா சொல்லுங்க? ஆண்டவர் என் கூட இருக்க வேண்டும் என்றால் எனக்குள்ள ஒன்று இருக்கக்கூடாது. அது என்ன இருக்கக்கூடாதான்? வாசியுங்கள் ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினான்கு. எல்லாரும் அப்படி ஃபாலோ பண்ணிக்கொண்டே வாருங்கள். நல்ல அருமையான வாழ்க்கைக்கு தேவையான சத்தியங்கள். ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினான்கு வேகமாய்.
அந்நிய நுகத்திலே அவ்விசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது?
ஆ ஆ வாசிங்கம்மா, வாசிங்க வாசிங்க.
கிறிஸ்துவுக்கும்
கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் ஆ
கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவ்விசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது?
பங்கேது. ஆண்டவர் இந்த ரகசியமான இவ்வளவு பெரிய மேன்மையான ஆண்டவர் எனக்குள்ளே வாசம் பண்ண வேண்டும் என்றால், எங்களுக்குள்ளே இருக்க வேண்டும் என்றால், மத்தேயு இருபத்தெட்டு இருபது நம்ம நாம் அனுபவிக்க வேண்டும் என்றால் ஒன்று நமக்குள்ளே இருக்கக்கூடாது. அது என்னதுமா? அது என்ன இருக்கக்கூடாது? இருள் இருக்கக்கூடாது, அநீதி இருக்கக்கூடாது. அதை சிம்பிளா சொன்னா இப்படி சொல்லலாம், உலகத்தின் காரியங்கள் எனக்குள்ள என்ன செய்யக்கூடாது? ஆட்சி செய்யக்கூடாது. எல்லாரும் ஆமென் சொல்லுங்க.
ஏன்னா ஒன்றை சொல்லுகிறேன், உலகத்தினுடைய சாத்தானுடைய சக்திகள் அதிகமானா என்ன தெரியுமா நடக்கும்? வேதத்தின்படியாக ஆண்டவருடைய ஊழிய நாட்களிலே ஆண்டவர் அந்த கடற்கரையில நடந்து போறார். அப்போ ஒருத்தன் ஓடி வரான். அவனுடைய பேர் என்னது? லேகியோன். அவனுக்குள்ள யார் இருந்தா? எத்தனை பிசாசு இருந்தது? பிசாசுடைய அந்த பெர்சன்டேஜ் அதிகமானா நாட்டில் உங்களை இருக்க கூடாது. அது எங்க கொண்டு போகணுமோ அது என்ன செஞ்சிடும், அங்க உங்களை கொண்டு போயிடும். கவனம் தேவை. அதே போல அந்த பதினெட்டு ஆண்டுகளாய் ஆலயத்துல பாருங்க, அங்க கல்ற தோட்டத்துல சாத்தான் குடியிருந்தான். அவனை நாட்டுல வைக்காம அங்க கொண்டு போயிட்டான். அவன் பேர் என்னது? லேகியோன். ஆண்டவர் அவனை துரத்தி அடித்தார். அப்புறம் சந்தோஷமாயிட்டான். ஆலயத்துல பாருங்க, ஆலயத்துல ஆண்டவருடைய ஊழிய நாட்களிலே அங்கே ஆண்டவர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். அங்கே ஒரு அம்மா இருந்தாங்க. பதினெட்டு ஆண்டுகளாய் சாத்தான் அவளுக்குள்ளே இருந்து அவளை என்ன பண்ணி வச்சிருக்கிறான்? அவ அந்த அம்மா எங்க இருந்தாங்க? ஆலயத்துக்குள்ள சாத்தான் அவ கூட இருந்ததுனால எல்லளவும் அந்த அம்மாவால் என்ன செய்ய முடியல, பார்க்க முடியாத அந்த சகோதரிக்கு ஆண்ட சுகத்தை கொடுத்தார். அப்போ இருக்கக்கூடாதது உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா இது மாதிரிதான் நடக்கும். நன்றாய் புரிந்து வைத்துக் கொள்ளுங்க. அப்போ நமக்குள்ள என்ன இருக்கக்கூடாது? உலகத்தின் காரியங்கள், சாத்தானுக்கு அடுத்த காரியங்கள் நமக்குள்ள என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. எத்தனை பேர் நம்ம ஆமேன்னு சொல்ல போறோம்? சந்தோஷமா ஆமேன்னு சொல்லுங்க. எங்களுக்குள்ள உலகத்தின் காரியங்களை நாங்க இருக்கு நாங்க என்ன செய்ய மாட்டோம்? அனுமதிக்க மாட்டோம். அவைகளை இன்று தூக்கி அடிங்க. அவைகள் பெர்சன்டேஜ் அதிகமாச்சுன்னா என்ன தெரியுமா நடக்கும்? நாட்டில் அவனை இருக்க விடாம எங்க கொண்டு போயிட்டு கல்ற தோட்டத்துக்கு கொண்டு போய் பன்னி கூட்டத்துக்குள்ள உட்கார வச்சு கடல்ல குதிக்கிற அளவுக்கு அவனை கொண்டு போயிட்டு பாருங்க. எவ்வளவு பெரிய காரியத்தை ஆண்டவர் விடுதலை கொடுத்தார். சரி, ஆண்டவர் நமக்குள்ள இருக்க வேண்டும் என்றால் இந்த உலகத்தின் காரியங்கள் இரு. ஆனா நீங்க உடனே கேட்கலாம், உலகத்துல தானே இருக்கும் பிரதர், வேலைக்கு தானே போறோம், சொந்தக்காரங்கிட்ட பேசக்கூடாதா, ஆலயத்துக்கு வரோம், அதுக்கப்புறம் எல்லாம் வெளியே தானே இருக்கிறோம், எங்க தெருவுல சுத்தியெல்லாம் அவங்க தான் இருக்கிறாங்க. நான் சொல்லுகிற காரியம் அது அல்ல. அவைகள் உங்களை ஆட்சி செய்யக்கூடாது. ஆமென் சொல்லுங்க. உலகத்தின் காரியங்கள் எங்களை என்ன செய்யக்கூடாது? அரசாட்சி செய்யக்கூடாது. எல்லாம் கையை தட்டி சொல்லுங்க. உலகத்துக்கு அடுத்த காரியங்கள் எங்களை அரசாட்சி செய்யக்கூடாது. காக்கா அங்கேயும் இங்கேயும் பறக்கலாம், ஆனா தலையில என்ன செய்யக்கூடாது? அதுல கவனமா இருந்து கொள்ளுங்க. உங்களுக்கு ஒண்ணு ஒரு கதையை சொல்றேன். குரங்கு பிடிப்பாங்க, குரங்கு பிடிப்பாங்க. அது கதை தெரியுமா உங்களுக்கு? குரங்கு நல்லா ஆட்டம் பாட்டம் போட்டு குதிச்சு குதிச்சு போடும். அந்த குரங்குடைய பிடிப்பதற்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அது கண்ணுக்கு முன்னாலே பெரிய ஒரு நல்ல சட்டி மாதிரி எடுத்துக்கிடுவாங்க. நல்ல கனமான பாத்திரம், அது கை மட்டும் போகிற மாதிரி இருக்கும். அது கண்ணுக்கு முன்னாலே வடை, முறுக்கு, பழம், அதிரசம் எல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா உள்ள போடுவாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கும், அப்படி தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கும். அதை கொண்டு அப்படியே கொண்டு வைப்பாங்க அந்த மைதானத்தில். வந்து இவங்க ஓரமாக வந்துடுவாங்க. இது தெரியும், நல்லா தெரியும், நம்மளை பிடிக்க தான் என்ன பண்ணுறாங்க, ஏதோ பண்ணுறாங்கன்னு. இது என்ன பண்ண தெரியுமா? அங்கே போய் பார்க்கும், இங்கே பார்க்கும், இங்கே ஓடும் வரும். கடைசியில் அந்த அது மேலே அந்த மனம் வந்து இதை இழுத்ததுனால ஓடி போய் கை என்ன செய்யும், உள்ளே விட்டு அதிரசம் பழம் முறுக்கெல்லாம் இப்படி கட்டியாக பிடிச்சிக்கிடும். பிடிச்சி கையை வேகமாக இழுக்கும். கை வெளியில் வராது. உடனே அடிக்கும் பிடிக்கும் தட்டும். கடைசியில் அவங்க ஓடி வந்து இந்த குரங்கு என்ன செஞ்சிருவாங்க, பிடித்து கட்டி இழுத்துட்டு போயிடுவாங்க. அதுக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு வேண்டாத அதிரசத்தையும் பழத்தையும் போட்டுட்டா கை என்ன செஞ்சிடும் வெளியில. அதால அப்படி யோசிக்கிறதுக்கு முடியாததுனால, தேவையில்லாதது அது பிடிச்சதுனால வந்த பலன் என்ன, மாட்டிக்கொண்டது. உங்க வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு தெளிவான காரியத்தை ஆண்டவர் காண்பிக்கிறார். எப்படி வாழ வேண்டும் என்பது எவ்வளவு முக்கியம் என்றால், நமக்கு தேவையான காரியங்களை எப்படி நாம எடுக்க வேண்டுமோ அதை விட இந்த நாட்களில் என்ன முக்கியம் தெரியுமா? தேவையில்லாத காரியங்களை செய்யக்கூடாது. ஆமாம், ஏன்னா இந்த காலங்களிலே அதிகமான வாய்ப்புகள் உள்ள காலம். உங்களுக்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிற காலம். நீங்க பணம் செலவழிக்க வேண்டாம், யாரையும் பார்க்க போக வேண்டாம். உங்களுக்கு தேவையில்லாத, உங்களை அழிக்கிற, உங்களை நாசம் பண்ணுகிற காரியங்கள் உங்களை தேடி வர்றதுனால எவைகளை எடுக்கக்கூடாதோ அவைகளை என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. குரங்கு கதையை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அதுக்கு தெரியணும், இதை போட்டுட்டா கை என்ன செஞ்சிடும், வந்துடும். அதால போட முடியல, மாட்டிக்கொண்டது. சரி, ஆண்டவர் நம்ம கூட இருக்க வேண்டும் என்றால் நமக்குள்ள என்ன இருக்கக்கூடாது? உலகம் இருக்கக்கூடாது. எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. எனக்குள்ள என்ன இருக்கக்கூடாது? உலகம் இருக்கக்கூடாது. அப்படி இல்லாம இருந்தால் ஆண்டவர் எனக்கு உள்ள வந்து விடுவார். சரி, ஆண்டவர் எனக்குள்ள வந்தால் ஆண்டவர் எனக்குள்ள இருக்கிறதுக்கும் ஆண்டவர் இல்லாதவங்களுக்கு என்ன வித்தியாசம் சொல்லுங்க பாப்போம். சொல்ல முடியுமா? ஆண்டவர் எனக்குள்ளே இருக்கிறதுக்கும் ஆண்டவர் இல்லாத மக்களுக்கும் என்ன வித்தியாசம்? சில காரியங்களை உங்க முன்னால அப்படியாக நான் சொல்லிவிட்டு நான் கடந்து செல்ல ஆசைப்படுகிறேன். தாவீது, சவுல் ரெண்டு பேருமே இஸ்ரவேல் தேசத்துல ராஜாக்கள். சர்வ இஸ்ரவேல் தேசத்துக்கும் ராஜாக்கள், ஆண்டவரால அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க தான். ஆனா சவுல் என்ன பண்ணாரு?
ஆண்டவருக்கு எதிரான பாவங்களை செய்ததுனால, ஆண்டவருக்கு எதிராக பெருமை மற்ற காரியங்களை பண்ணினதுனால, ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாம போனதுனால ஆண்டவர் விலகி கொண்டார். ஆண்டவரால அனுப்பப்பட்ட அசுத்த ஆவி எங்க போச்சு? சவுலுக்குள்ள போச்சு. ஆனா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தாவீது மேல ஆண்டவர் அவருடைய அபிஷேகத்தையும் ஊட்டினார், ஆண்டவரும் அவன் கூட இருந்தார். நீ இப்ப பாத்தீங்கன்னா ஆண்டவர் இருக்கிற மனுஷனுக்கும் அந்த அசுத்தாவிகளால நிறைந்த அந்த தீய சக்திகள் ஆண்டவர் இல்லாத மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம் என்பதை நம்ம வேகமா பார்ப்போம். ஒன்று சாமுவேல் பதினாறு பதினெட்டு வேகமா வாசிங்க. ஒன்று சாமுவேல் பதினாறு பதினெட்டு.
அப்பொழுது அந்த வேலைக்காரரின் ஒருவன் பிரதியுத்தரமாக, இதோ பெத்லகேமியனாகிய ஈசாயின் குமாரன் ஒருவனை கண்டிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவன் வாசிப்பதில் தேறினவன், அவன் பராக்கிரமசாலி, யுத்த வீரன், காரிய சமர்த்தன், சௌந்தரியம் உள்ளவன், கர்த்தர் அவனோடே கூட இருக்கிறார் என்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்போ தாவீதுடைய கையில என்ன இருந்தது? சுரமண்டலம். என்ன இருந்தது? சுரமண்டலம். அது எதை காண்பிக்கிறது? ஆண்டவரை துதிக்கிற துதிகளை காண்பிக்கிறது. இந்த பக்கம் வந்தீங்கன்னா இவரு ராஜா தான். இவர் யாரு? சவுல். அவரு கையில என்ன இருந்தது? வாசியுங்கள். ஒன்று சாமுவேல் பதினெட்டு பத்து வேகமாய்.
மறுநாளிலே தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி சவுலின் மேல் இறங்கிற்று.
ஆ ஆ
அவன் வீட்டிற்குள்ளே தீர்க்க தரிசனம் சொல்லிக் கொண்டிருந்தான்.
ஆ ஆ ஆ
அப்பொழுது தாவீது தினந்தோறும் செய்கிறபடி தன் கைகளினால் சுரமண்டலத்தை வாசித்துக் கொண்டிருந்தான்.
ஆ
சவுலின் கையிலே ஈட்டி இருந்தது.
என்ன இருந்தது? ஈட்டி இருந்தது. ஆண்டவர் உங்களுக்குள்ள இருப்பார் என்றால், ஆண்டவருடைய சமூகம் உங்களுக்குள்ள இருக்கும் என்றால், ஆண்டவர் உங்களை ராஜாவாக அபிஷேகம் பண்ணி ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு நீங்க கீழ்ப்படிஞ்சீங்கன்னா நீங்க எதை எடுப்பீங்க? தாவீது கையில என்ன இருந்தது? ஆண்டவர் துதிக்கிற துதி இருந்தது. அந்த பக்கம் அவரு ராஜா தான், அவரு கையில என்ன இருந்தது? ஈட்டி. நான் யார் தெரியுமா? என் பாதுகாப்பு என்ன தெரியுமா? என்னுடைய வல்லமை என்ன தெரியுமா? நான் செஞ்ச இது நடக்கும் தெரியுமா? தற்பெருமை. நான் நான் நான். புரிந்து கொள்ளுங்கள், ஆண்டவர் உங்களோடு நம்மோடு இருப்பார் என்றார் நமக்குள்ள என்ன இருக்கும்? ஆண்டவர் துதிக்கிற துதி, ஆண்டவருடைய பாடல்கள், வேத வசனங்கள், ஆண்டவருடைய நாமம் என்ன என்பதுடைய அந்த வேல்யூ நமக்குள்ள இருக்கும். ஆண்டவர் இல்லைன்னா, ஆண்டவர் இல்லாத மகனாகிய சவுலோடு என்ன இருந்தது? நான் அட்டாக் பண்ணுவேன், அடிச்சிருவேன், பிடிச்சிருவேன் சொல்லி யாரு ஜெயிச்சாங்கிறது உங்களுக்கே தெரியும். அது உங்களுக்கே நான் விட்டுறேன். அடுத்ததாக ஆண்டவர் நம்ம கூட இருப்பார் என்றால் ஒன்று சாமுவேல் முப்பது ஆறு.
தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான்.
ஆ ஆ
சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகளின் நிமித்தம் மனக்லேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான்.
திடப்படுத்தி கொண்டான். ஒருவேளை உங்களுக்கு எதிரான பிரச்சனைகள், உங்களுக்கு எதிரான சோதனைகள், உங்களுக்கு எதிரான காரியங்கள், பயங்கரமான புயல் காற்று வாழ்க்கையில அடிக்கும் பொழுது தாவீது மிகவும் அவன் கூட உள்ளவங்களே அவனை கல்லறிய பார்த்தாங்க. அப்ப அவர் என்ன செய்தார்? அவர் எங்கம்மா போனாரு? கர்த்தரிடத்தில் தன்னை என்ன பண்ணா? திடப்படுத்தி கொண்டான். ஆண்டவர் உங்க கூட இருப்பாருன்னா இது நடக்கும். திடப்படுத்தினான். சவுல் எங்க போனா? அஞ்சனை பார்க்கிட்ட போனா. இப்ப கேளுங்க, உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவர்கிட்ட போவீங்களா? கிண்ணறத்தை எடுப்பீங்களா? புதிய எடுப்பீங்களா? ஆண்டவரை ஆசீர்வதிப்பாராக.